ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய சாப்பாடு சாம்பார், சுண்டல், மீன் குழம்பு, வெறும் சாதம். சரியா? அங்கே வந்து சிக்கன் வந்து ஒரு தொக்கு, அங்கே ஒரு முட்டை பொரியல். சரியா? அது முட்டை எப்படி பொரிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி பொரித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பில் வந்து தொக்கு, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கீரை, சுண்டல், மீன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, பருப்பு கறி. சரியா? அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பரான ஒரு சாப்பாடு. சரியா? என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டன் அமர்த்துங்க மக்களே. உங்களோட சப்போர்ட் எனக்கு முக்கியம் கண்டிப்பாக. சரியா? வேறு லெவல் இது அடிக்கிறதுக்கு சாப்பாடே கிடையாது. சிக்கன் இதுக்கு அடிக்க சாப்பாடே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு சிக்கன் வறுவல் தான். வறுவல்ன்ட்டா சும்மா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆயில் போட்டு சும்மா வறுக்கிற மட்டும் தான். சூப்பரான ஒரு சிக்கன் தொக்கு.